வணக்கம். உங்கள் C. news YouTube சேனலில் புதுவையின் இன்றைய நிகழ்வுகள். விநாயகர் சதுர்த்தி விமர்சையாக கொண்டாடி வரும் நிலையில் புதுச்சேரியில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மணக்குள விநாயகர் கோவிலில் அதிகாலை முதல் நடை திறக்கப்பட்டு மூலவர் மற்றும் உற்சவருக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி விழா இன்று சிறப்பாக கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மணக்குள விநாயகர் கோவிலில் விநாயகர் சதுர்த்தியினையொட்டி அதிகாலை 4 மணி முதலே கோவில் நடை திறக்கப்பட்டு மூலவர் மற்றும் உற்சவருக்கு பால், தயிர், இளநீர், பஞ்சாமிர்தம், விபூதி, சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து கலசாபிஷேகம் செய்யப்பட்டு மூலவருக்கு தங்க கவசம் அணிவிக்கப்பட்டும் உற்சவருக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர் விடுமுறையின் காரணமாக புதுச்சேரி மற்றும் அதனை சுற்றி உள்ள தமிழக பகுதிகள் மற்றும் வெளி மாநிலங்களைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து விநாயகரை தரிசனம் செய்து வருகின்றனர். மேலும் கோவிலில் பக்தர்களின் கூட்டம் அதிகரித்து காணப்பட்டதால் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இதேபோன்று புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள அனைத்து விநாயகர் ஆலயங்களிலும் வழக்கமான உற்சாகத்துடன் விநாயகர் சதுர்த்தி விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது.
அருள்மிகு மணக்குள விநாயகருடைய தேவஸ்தானமான புதுச்சேரியிலே புகழ்பெற்று விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தேவஸ்தானம் இன்று காலை 4:30 மணி அளவிலே நடை திறக்கப்பட்டு மூலவர் உற்சவருக்கு சிறப்பான அபிஷேகம் நடைபெற்றது. மூலவருக்கு தங்க கவசமும் உற்சவருக்கு அமெரிக்கன் டைமண்டிலும் பொருத்தப்பட்டு வரக்கூடிய பக்தர்கள் கண்டு அவருடைய அருளை பெறுமாறு இவ்வாறு ஏற்பாடுகளை எல்லாம் இந்த நிர்வாகம் சிறப்பான முறையிலே ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சுமார் 20,000 பேருக்கு மேல் நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். காலையிலிருந்தே பக்தர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இறைவனை தரிசித்து அவர்களுக்கு லட்டு மற்றும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது.